ஸ்ரீ மாத்ரே நமகா. சென்னை அடையார் சர்வசக்தி பீடத்திலிருந்து அருள்வாக்கம்மா ரேணுகாதேவி. நமது Sai Nima Tv அன்பர்களுக்கு எனது அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய பதிவு வந்து எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆலயத்தில் நடைபெறவிருக்கின்ற 2025ஆம் ஆண்டிற்கான மயான கொள்ளை மாசி பிரம்மோற்சவ திருவிழா பற்றி தான் இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். பல அன்பர்கள் நம்மளுடைய திருவிழா எப்போ துவங்க போகுது, அதனுடைய நிகழ்ச்சிகள் என்னன்னு நிறைய பேர் கேட்டிருக்கிறீங்க. அந்த வகையில் இன்றைய பதிவு வந்து நம்மளுடைய திருவிழாவுக்கான அழைப்பிதழை உங்களுக்கு அறிவிக்கக்கூடிய ஒரு பதிவாக இன்றைய பதிவு இருக்க போது. வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். வருடா வருடம் நம்ம கோவிலில் சிறப்பான முறையில் வெகு விமர்சையாக நமது பிரம்மோற்சவமான மயான கொள்ளை திருவிழா நடைபெறுகிறது. அதில் இந்த வருஷம் சிறப்பு இன்னும் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வருஷம் வந்து முதலாம் ஆண்டாக தீமிதி வைபவம் நம்ம வந்து வைக்கிறோம். இந்த தீமிதி எதற்காக வைக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய பிரார்த்தனையின் காரணம் கருதி. ஏற்கனவே வந்து நான் அம்பாள்கிட்ட வந்து பிரார்த்தனை பண்ணிட்டு இருந்தேன். ஒரு விஷயம் எனக்கு நிறைவேற்றி கொடுக்கணுமா, நிறைவேற்றி கொடுத்தீங்கன்னா நான் வந்து தீமிதி போடுறதா சொல்லியிருந்தேன். அந்த காரணத்தினால தான் இந்த ஆண்டு வந்து நம்ம கோவிலில் வந்து தீமிதி வைபவமும் சேர்ந்து நடைபெற இருக்கிறது. ரொம்ப விமர்சையாக இந்த திருவிழா கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லி எங்களுடைய பக்கம் இருந்து எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த திருவிழா வந்து ஆலய ட்ரஸ்ட் உறுப்பினர்களும் ஊர் மக்களும் பொதுமக்களும் கலந்து கொண்டு நடத்தி வைக்கிறாங்க. ரொம்ப அற்புதமான திருவிழாவாக இருக்கும். கண்டிப்பாக எல்லாரும் இந்த திருவிழாவில் நீங்கள் கலந்துக்கணும். இந்த திருவிழாவுடைய நிகழ்ச்சி நிரலானது வருகின்ற பிப்ரவரி மாதம் 18ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு காலையில் 5 மணிக்கு கோ பூஜையும், 6 மணிக்கு மகா கணபதி ஹோமமும், அதன் பிறகு அம்பாளுக்கு திரவிய அபிஷேகம் செய்வித்து அதன் பிறகு வந்து பிரம்மோற்சவ கொடியானது ஏற்றப்படுகிறது. திருவிழா பிரம்மோற்சவ கொடியானது வருகின்ற பிப்ரவரி மாதம் 18ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை ஏற்றப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து சுமங்கலி பூஜையும், அதன் பிறகு அம்பாளுக்கு வந்து காப்பு கட்டுதல் நிகழ்வும் நடைபெற இருக்கிறது. இதுதான் இந்த திருவிழாவுடைய 10 நாள் உற்சவத்திற்கான முதல் நாள் உற்சவம். அதன் பிறகு அப்படின்னு பார்த்தீங்கன்னா குறை கூடை வீதி வலம் கொடியேற்றிய வைபவம் பிறகு வருகின்ற முதல் ஞாயிற்றுக்கிழமை, அதாவது 23ஆம் தேதி பிப்ரவரி மாதம் ஞாயிற்றுக்கிழமை அன்று காலையிலே அம்மனுக்கு வந்து தாய் வீட்டு வரிசை எடுத்து வருதல். மல்லிகை பூநகர் அப்படின்னு சொல்லி ஒரு ஊர் இருக்குது நம்ம அடையார் பக்கத்தில். மல்லிகை பூநகர் மலர் மருத்துவமனை, ஃபோர்ட்டிஸ் மலர் ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் இருக்கக்கூடிய இடத்துல இருந்து தாய் வீட்டு வரிசை அம்மனுக்கு வந்து கோவிலுக்கு வரும். அதுக்கப்புறம் அடையார் சுந்தர விநாயகர் அருள் ஆலயத்திலிருந்து பால் குடம் புறப்படுதல் நிகழ்வு நடைபெறுகிறது. அதே 23ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலை முனீஸ்வரருக்கு வீடு கட்டி பூஜை போடுறதும் சப்த கன்னிமாதர் பூஜையும் நம்ம ஆலயத்தில் நடைபெறும். 24ஆம் தேதி பிப்ரவரி மாதம் திங்கட்கிழமை அன்னைக்கு குறை கூடை வீதி பலம், அதாவது அம்மன் பேரை சொல்லி சித்தாங்கு கட்டி கபாலம் ஏந்துக்கிட்டு 7 எல்லையை போய் மிதித்து யாசகம் கேட்டு அந்த யாசகம் கிடைத்த பொருளை கொண்டு வந்து கோவிலில் படையல் பண்ணி ஒரு பூஜை நடத்துவாங்க. அதுக்காக குறை கூடை வீதி வலம்.
கண்டிப்பாக நம்ம சுற்று வட்டாரங்களில் எல்லா இடத்துலையும் நடக்கும். அதனைத் தொடர்ந்து மாசி 25ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா காலையில் பதிவிளக்கு வர்ணித்தல், அதாவது காலையில் 7 மணிக்கெல்லாம் அம்பாளுக்கு சிறப்பான அபிஷேகம் பண்ணி ஒரு 10 மணிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பதிவிளக்கு வர்ணித்து அனைத்து தேவர்களையும் பதியில் அமர்த்தல் அப்படின்னு சொல்லிட்டு விளக்கு கேள்வி கேட்கக்கூடிய நிகழ்வு நடைபெறும். அதன் பிறகு மாலை 3 மணி அளவில் Besent nagar கடற்கரையிலிருந்து அன்னையையும் சுவாமி பெரியாண்டவரையும் பூங்கரகம் வடிவத்தில் சக்தி கரகம் பாலித்து கங்கை திரட்டி அழைத்து வருதல் நிகழ்வு நடைபெறும். 25ஆம் தேதி மாலை 7 மணி அளவில் நமது ஆலயத்தில் தீமிதி வைபவம் நடைபெறும். அதனைத் தொடர்ந்து மகா சிவராத்திரி பிப்ரவரி மாதம் 26ஆம் தேதி புதன்கிழமை அன்று காலை பெரியாண்டவர் பூஜை, மகா சிவராத்திரியை முன்னிட்டு பெரியாண்டவர் பூஜை நடைபெற இருக்கிறது. இந்த பெரியாண்டவர் பூஜையானது காலை 9:30 மணிக்கு தொடங்கி காலை 11:30 மணி அளவில் நடைபெற இருக்கிறது. அதன் பிறகு மாலை Besent nagar மயானத்திலிருந்து கபால பூஜை செய்து உருமன் எடுத்து வருதல் நிகழ்வு நடைபெற இருக்கிறது. பிப்ரவரி 27ஆம் தேதி வியாழக்கிழமை அன்று பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம ஆலயத்தில் காலையில் அன்னைக்கு சிறப்பு அபிஷேக அலங்காரம் செய்து மதியானம் குறைக்குடை காளி மாதா வரிசை வைத்து ஆடு பலியிடுதல் செய்து அன்னைக்கு மகா தீபாராதனை செய்த பிறகு மாலை 3 மணி அளவில் அடையார் சுந்தர விநாயகர் ஆலயத்திலிருந்து அம்மனை விஸ்வரூப அலங்காரத்தில் சேர்ந்தருளி வீதி வலம் புறப்பாடு செய்து அதன் பிறகு நம்ம ஆலயத்தில் வளாகத்தில் விசுவாசினி வதம் எனப்படக்கூடிய மயான கொள்ளை திருவிழா வந்து நிறைவு பெறுகிறது. இந்த விசுவாசினி வதத்துக்கு அப்புறம் அன்னை வந்து கத்தி ஊஞ்சலில் எழுந்தருளி புத்திர பாக்கியம் இல்லாத அன்பர்களுக்கு புத்திரக்கனி கொடுத்து அருளாசி வழங்குவாங்க. அதன் பிறகு கும்பமிட்டு காப்பு அவித்தல் நிகழ்வு நடைபெறும். இந்த 10 நாள் பிரம்மோற்சவம் மிகவும் சிறப்பான முறையில் நம்ம ஆலயத்தில் நடைபெற இருக்கிறது. கண்டிப்பாக எல்லாரும் இந்த மயான கொள்ளை திருவிழாவில் கண்டிப்பாக கலந்துக்கணும். கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து நான் வந்து பத்திரிகையுடைய காப்பியை நான் கொடுக்க சொல்கிறேன். இந்த பதிவு சம்பந்தமாக எந்த விதமான சந்தேகம் இருந்தாலும் உங்கள் சந்தேகங்களை எங்களுக்கு கருத்துக்கள் மூலம் தெரிவிங்க. நன்றி. சிவாய நம.